ஓர் அறிவியல் ஆய்வகத்தில் 6 புற்றுநோய் பாதிக்கப்பட்ட எலிகளுக்கு இயற்கை
ஒரு அறிவியல் ஆய்வகத்தில் எத்தனை எலிகள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கு?
6.
அப்ப எலிகளின் எண்ணிக்கை என்னது?
6.
அப்ப எண்ணிக்கை என் என்னது?
6.
6.
குட்.
இயற்கை மருந்துகளை 10 நாட்கள் கொடுத்து ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் பிறகு அவற்றின் புற்றுநோய் கட்டிகளின் அளவுகள் பட்டியலிடப்பட்டுள்ளது. மதிப்பெண் 1. புற்றுநோய்
ஒரு மார்க். 1, 2, 3, 4, 5, 6. இது நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் எழுதிக்கோங்க. மதிப்பெண். ஓகேம்மா, மார்க் கொடுத்துருக்காங்க. அடுத்தது
புற்றுநோய் கட்டிகளின் அளவு.
புற்றுநோய் கட்டிகளின் அளவு. புற்றுநோய் கட்டிகளின் அளவு மில்லிமீட்டர் கியூப். Millimetre ஏன் அது கட்டி வந்து கியூப்னு சொல்றாங்க?
cube.
எப்படி இருக்கும் அந்த கட்டி? முப்பரிமாண வடிவமா இருபரிமாண வடிவமா? அப்போ வெயிட் இருக்கும். அதனால தான் அதனால சொல்லியிருக்காங்க மில்லிமீட்டர் கியூப்னு சொல்லியிருக்காங்க. கனமா இருக்கும்.
145.
145.
148.
148.
142. 144. 141. 139. 140.
ஓகே, இப்போ மார்க் கொடுத்துருக்காங்க. 145 மில்லிமீட்டர் கியூப் இருந்துச்சுன்னா எத்தனை மார்க்கு? 148 மில்லிமீட்டர் கியூப் இருந்துச்சுன்னா அந்த கட்டிகளுடைய சைஸை பொறுத்து அதுக்கு மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 139 பர்சன்ட். அதுக்கு 5 மார்க்கா? 140க்கு 6 மார்க். இதுக்கெல்லாம் 4 மார்க். ஓகே, கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருப்பா. கீழே இருக்கு பாருங்க, பாக்ஸ் கீழே.
புற்றுநோய் கட்டிகளின் சராசரி அளவை காண்க.
புற்றுநோய் கட்டிகளின் சராசரி அளவை காண்க. புற்றுநோய் கட்டி தானே? சராசரி வேணும்னா இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் கூட்டிக்கணும்.
கூட்டிக்கணும்.
சிக்மா எக்ஸ் பை எலிகளின் எண்ணிக்கை எத்தனை? 6. Thank you. இப்போ இதை கூட்டிக்கலாமா? தேவையில்லை, அப்புறமா இது பண்ணிக்கலாம். 8 2 9 1 10 10 20 5 ரெண்டா? ஒரு நாள்
4, 4 8, 3 6 12, 4 4 16, 5 4 20.
20 ஒரு 3 23, 23 ஒரு 2 கொடுத்தா 20
5.
எல்லாமே ஒரு ஆறு ஆறா? 6 கூட 2 கூட்டினா அந்தானப்பா 855. சராசரி போயிடலாமா? ஃபார்முலா, சராசரி ஃபார்முலா சொல்லுங்க.
சராசரி மொத்தம்.
சராசரிக்கு மேத்ஸ்ல என்ன சொல்லுவோம்?
X bar equal to sigma X by N.
Sigma X by Equal to sigma X இதான கூடுதல்?
N. Yes, miss.
அப்ப சிக்மா எக்ஸ் இதை வச்சுக்கலாம். அதுக்கு மேல என்ன போட்டுக்கலாம்? எக்ஸ் போட்டுக்கலாமா?
Yes, miss.
புற்றுநோய் கட்டிகளின் சராசரி. புற்றுநோய்
கட்டிகளின் சராசரி.
ஓகே, கூடுதல் எவ்வளவு கிடைச்சிருக்கு? எத்தனை எலிகள்?
ஆறு.
ஆறு.
எலிகள்.
அடிக்கலாமா?
Yes, miss.
855 ஆறால வகுக்கலாமா?
Yes, miss.
எத்தனை எத்தனை இருக்கு?
ஒரு ஆறு.
நீங்க சொல்ல மாட்டீங்க. ஒரு ஆறு ஆறு, மீதி இறக்குனா?
ரெண்டு. ஐந்து.
சேர்த்தா? 25ல எத்தனை ஆறு இருக்கு?
நாலாறு 24.
மீதி?
ஒன்று.
இறக்குனா?
ஐந்து.
ரெண்டா
ரெண்டா 12.
மீதி மூணு. எந்த நம்பர் கிடையாது. அடங்குலன்னா என்ன சேர்க்கணும்?
ஜீரோ. புள்ளி.
எத்தனை?
5000.
அப்ப 142.5 என்ன எழுதணும்?
Millimetre
cube. என்ன எழுதணும் சாமி?
Millimetre cube.
Millimetre
cube.